காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி ஏட்டி அவரது PAS army Veda காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் கட்டி தீர்வோம், ஏறி தீர்வோம் என்று நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வாவிடை மருதூர் முத்தாரம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மணி பிரகாஷ் நினைவாக கருவனூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் முத்தமிழ் முருகன் அவரது காலை. அந்த காலையில் எழுதுவதற்காக மதுரை மாவட்டம் தமிட்டாம்பட்டி கவின் சார்பாக கட்டப்புலி கருப்பணங்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அந்த பாண்டிய மன்னனின் கோட்டையை பெருமை சேர்த்திட வடமாடு வைத்திக்கல நாவினிப்பட்டி அவரது PAS army Veda காளையா?
இந்த மதுரை மாவட்டம் வாழ்வதில் முத்தாரம்மன் வீரர்களால் பொறுத்திருந்து பார்ப்பா.
9 வீரர்களா?
ஒற்றை காளையா?
கட்டுடல் மேனியா?
கருமை வீரநாயகனாய்
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா என்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
கருவனூரிலே நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் சிலிர்க்கின்றது.
சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிறப்பான 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமை யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பது வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடமஞ்சி விரட்டிற்கான பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவரது
BAS army வேதா காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மணி பிரகாஷ் நினைவாக கருவனூர் திராவிட முன்னேற்ற கழகத்துறை கிளை செயலாளர் முத்தமிழ் முருகன் அவரது காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
தமிழ்தாம்பட்டி கவின் சார்பாக கட்டப்புலி கல்பரம் வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, கட்டிட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா வந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காளையா பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு போது ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வடமாடு பயிற்சி களம்
நம்பிக்கை நாயகன் நாவினிப்பட்டி ஏற்றி அவரது BAS army வேதா காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் மாந்தமரது முத்தாரம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவையினுடைய மாநில தலைவர் மாவீரன் அருமையண்ணன் GR Karthi சார்பாக மற்றும் கருவனூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தமிழவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு. கருவனூர் AVK Karaimurugan மற்றும் தீனா அவர்களது சார்பாக 501.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா,
ஒரு காளையா, கட்டிடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
நாயகனா, அந்த வீரமா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்டை விட்டுருங்க போ, மாட்டை விட்டுருங்க போ.
மாட்டை விட்டுருங்க.
காயம்பட்ட வீரர் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணீங்க போ. ஃபர்ஸ்ட் எய்ட் விழா கமிட்டி தூக்கிட்டு போங்க போ. விழா கமிட்டி தூக்கிட்டு போங்க. விழா கமிட்டி விரைவு விட்டுங்க போ. போ, விழா கமிட்டி விரைந்து கூட்டு போங்க. அண்ணே.